வண்டலூர் ரயில் நிலையம் அருகே கவனக்குறைவாக தண்டவாளத்தை கடந்தவர் மீது விரைவு ரயில் மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சென்னை தாம்பரம் அடுத்த வண்டலூர் ஊரப்பாக்கம் ரயில் நிலையம் இடையே நேற்று நள்ளிரவு ஆண் ஒருவர் தலையில் பலத்த காயங்களுடன் சடலமாக கிடப்பதாக தாம்பரம் இருப்புப்பாதை போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் ரயில்வே தண்டவாளத்தில் இருந்த உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து நடத்திய விசாரணையில் அந்த நபர் கூடுவாஞ்சேரி பகுதியைச் சேர்ந்த சரவணன் என்பதும், தண்டவாளத்தை கவனக்குறைவாக கடந்தபோது எழும்பூரிலிருந்து ராமேஸ்வரம் சென்ற விரைவு ரயில் மோதி உயிரிழந்ததாக தெரியவந்துள்ளது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.